ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் அவை புலவர்கள் அரசர்கள் பார்க்க போகிறோம். எந்தெந்த அவை புலவர்கள் எந்த அரசரோட சபையில் இருந்தாங்கன்ட்டு பார்க்கலாம். ஔவையார் அதியமான், ஔவையார் அதியமான். கம்பர் ஒட்டக்கூத்தர் வந்து இரண்டாம் குலோத்துங்க சோழன். கம்பர் ஒட்டக்கூத்தர் இரண்டாம் குலோத்துங்க சோழன். நக்கீரர் சூடாமணி பாண்டியன் அல்லது செண்பக பாண்டியன். நக்கீரர் சூடாமணி பாண்டியன் அல்லது செண்பக பாண்டியன். மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியன். மாணிக்கவாசகர் அரிமர்த்தன பாண்டியன். ஜெயம் கொண்டார் முதலாம் குலோத்துங்க சோழன். ஜெயம் கொண்டார் முதலாம் குலோத்துங்க சோழன். சேக்கிழார் அனபாய சோழன், அதாவது இரண்டாம் குலோத்துங்க சோழன். சேக்கிழார் அனபாய சோழன் இரண்டாம் குலோத்துங்க சோழன். தாயுமானவர் விஜய சொக்கநாத நாயக்கர். தாயுமானவர் விஜய சொக்கநாத நாயக்கர். புகழேந்தி புலவர் வரகுண பாண்டியன். புகழேந்தி புலவர் வரகுண பாண்டியன். பொய்கையார் சேரன் கணைக்காலிரும்பொறை. பொய்கையார் சேரன் கணைக்காலிரும்பொறை. பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழன். பிசிராந்தையார் கோப்பெரும் சோழன். மோசிகீரனார் சேரமான் கணைக்கால் இரும்பொறை. மோசிகீரனார் சேரமான் கணைக்கால் இரும்பொறை. உமறு புலவர் எட்டயபுர மன்னன். உமறு புலவர் எட்டயபுர மன்னன். கண்ணகனார் கோப்பெருஞ்சோழன். கண்ணகனார் கோப்பெரும் சோழன். Thank you.